இதில் பச்சை பசேல் என்ற அமைதியிலிருந்து புதுமையான சுற்றுப்பகுதிகள் மற்றும் மிகவும் கவனமாக வடிவமைக்கப்பட்ட வாகன நிறுத்துமிடங்கள் போன்ற அம்சங்கள் அறுபத்தி இரண்டு ரயில் நிலையங்கள் ரூபாய் எண்ணூற்றி நாற்பது கோடி செலவில் மறுசீரமைக்கப்பட உள்ளன. புதிய அச்சுறுத்துடன் கூடிய இத்திட்டத்தின் ஒரு அங்கமாக பெரம்பூர் ரயில் நிலையமானது ரூபாய் பதினைந்து கோடி ஒதுக்கீட்டு மதிப்பில் நவீனமாக்கப்பட்டு பாதுகாப்பு அம்சங்களுடன் மேம்படுத்துவதில் முனைப்புடன் இருக்கிறோம். உங்களுக்கு மிக சிறப்பான வசதிகளை ஏற்படுத்தி அளிக்க நாங்கள் நிலையங்களை புதுப்பிக்கும், நவீனப்படுத்தும் மற்றும் மேம்படுத்தும் பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். ஆகவே இதை பிரமிப்பூட்டும் விதத்தில் ஒரு பரிணாம வளர்ச்சியை நீங்கள் விரைவில் கண்டு மகிழப் போகிறீர்கள்.
धन्यवाद। माननीय प्रधानमंत्री।
பாரத அன்னையின் புகழ், பாரத தேசத்தின் இரண்டாம் ராணுவ வல்லமை நரேந்திர மோடி, வந்தே பாரத் தந்த தேசத்தந்தை நரேந்திர மோடி, வாழும் மகாத்மா நரேந்திர மோடி, ஏழைகளின் காவலன் நரேந்திர மோடி, சமூக நீதி காவலன் நரேந்திர மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே பாரதம், வந்தே பாரதம்.
மோடி அவர்கள் நமக்கு வழங்கியுள்ளார். இன்றைய தினம் மூன்று ரயில்களை துவக்க நிகழ்ச்சிக்கு வருகை தரக்கூடிய திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சச்சிதானந்தம் அவர்களையும், திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்துடைய தலைவர் கனகராஜ் அவர்களையும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் அண்ணன் வணங்காமுடி அவர்களையும், மாநில செயற்குழு உறுப்பினர் போஸ் அவர்களையும், இந்த ரயில்வே கமிட்டியினுடைய திண்டுக்கல் ரயில்வே கமிட்டியினுடைய உறுப்பினர்கள் மாவட்டத்துடைய செயலாளர் முத்துக்குமார் அவர்களையும், மாவட்ட பொருளாளர் மணிகண்டன் அவர்களையும், மாவட்ட செயலாளர் வேல்முருகன் அவர்களையும் மற்றும் பட்டியலணி மாவட்டத்துடைய தலைவர் இளையராஜா அவர்களையும் மற்றும் வருகைந்திருக்கக்கூடிய இந்த நகரினுடைய பொதுமக்கள், வியாபாரிகள், வர்த்தக சங்கத்தினுடைய நிர்வாகிகள், ரயில்வே கோட்டத்தினுடைய இணை மேலாளர் மற்றும் ஏனைய அதிகாரிகள், பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் மற்றும் கல்லூரியினுடைய மாணவ மாணவிகள் அத்தனை பேருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் என்பது உண்மையிலே திண்டுக்கல்லிற்கு ஒரு அற்புதமான நாள். காரணம், மூன்று ரயில்கள் இங்கு துவக்கிறார். இதில் இரண்டு ரயில்கள் நமது திண்டுக்கல் ரயில்வே ரயில் நிலையத்தில் நின்று செல்கிறதுக்கான பணி அருமையான பணி. காலையிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மதுரையிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய ரயிலை துவக்கி வைத்தார். அது திண்டுக்கல்லில் இன்று நின்று செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மாலை ஐந்து மணிக்கு இதே இடத்திலே சென்னையிலிருந்து நாகர்கோவில் வரை செல்லக்கூடிய ரயில்களை பாரத பிரதமர் இன்று துவக்கி வைத்தார். அதை மாலை ஐந்து மணிக்கு இதே இடத்திலே வந்து செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதற்கும் நாம் அனைவருமே இன்று ஒரு வரவேற்பை தர வேண்டும். மாலை ஐந்து மணிக்கு இன்று கேட்காமலே கொடுக்கக்கூடியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மக்களுக்கான திட்டத்தை கேட்காமலே செய்யக்கூடிய நபர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். காரணம், அவர் ரயில் நிலையத்திலே டீ வித்த டீ வித்த டீ ஒரு சாதாரண ஒரு மனிதர் இன்று உயர்ந்த இடத்தில் இருக்கிறார் என்றால் அதற்கெல்லாம் காரணம் நம்மளை போன்ற மக்கள் அவரோடு இணைந்து பணியாற்றிய காரணத்தினால் நாம் செய்த நாம் மக்கள் அனுபவிக்கக்கூடிய அனைத்துமே இந்த ரயில் நிலையத்திலே பார்த்திருக்கிறார். அதற்கான திட்டங்களை நிறைய செய்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்பாக நமது மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் கொடைரேட்டிலே ரயில் நின்று செல்ல வேண்டும் என கோரிக்கை வைத்தோம். எங்கள் சார்பாக, மக்கள் சார்பாக, அந்த சின்னாளப்பட்டியில் வசிக்கக்கூடிய மக்கள் சார்பாக அதற்காக ஒரு பெரிய விழாவே எடுத்து கொடை ரோட்டிலே நின்று செல்வதற்கான பணிகள் துவங்கி இன்று நின்று செல்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வடமதுரை அந்த ரயில் நிலையத்திலே கேப்பாரட்டும் இருந்தது. அதையும் கூட நமது ரயில்வேயுடைய கோட்டை மேலாளர் மற்றும் இணை மேலாளர்கிட்ட சொல்லி அவர் எல் முருகன் நம்ம மனு கொடுத்து இன்னைக்கு வந்து அவர் வந்து சிறப்பாக சென்று வ- வடமதுரையில் நின்று போயிட்டு இருக்கு. அயலூர்லையும் கூட அந்த ரயில் நிற்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுடைய பொதுமக்களும் பாஜகவோட நிர்வாகிகள் கேட்டிருக்காங்க. அதையும் நம்முடைய மத்திய அமைச்சர்கிட்ட கொண்டு போய் சேர்த்து விரைவில் அயலூர்லையும் கூட நாங்கள் அந்த ரயில் நிப்பாட்டுவதற்கு உண்டான அனைத்து முயற்சியும் எடுத்து சொல்லுவோம். திண்டுக்கலை பொறுத்தளவு இந்த ரயில் நிலையத்தை ஒரு முன்மாதிரியான ரயில் நிலையமாக மாற்றுவதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பாக பல் பல கோடி ரூபாய் இதற்கு நிதி ஒதுக்கியுள்ளார். எனவே கேட்காமலே கொடுக்கக்கூடிய பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்று தெரிவித்துக் கொண்டு சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்த ரயில்வேனுடைய ஒட்டுமொத்த அதிகாரிகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம்.
சிறப்பு விருந்தினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் மதுரை பெங்களூரு இடையேயான சிறப்பு வந்தே பாரத் விரைவு ரயில் வந்து கொண்டிருக்கிறது. நடைமேடையை ஒட்டி இருக்கக்கூடிய பொதுமக்களும் ஏனைய மாணவர்களும் சற்று விலகி இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் வந்தே பாரத் ரயிலை வரவேற்க இருக்கிறோம்.
கொஞ்சம் வெளியில வந்துருங்க. கொஞ்சம் வெளியில வாங்க. எல்லா போட்டு வெளியில போகும்போது கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லாம் வெளியில அம்மா கொஞ்சம் வெளியில வாங்க. Okay, thank you. நம்முடைய இந்தியனுக்கு முன்னாடி பொதுமக்கள் நிற்க வண்டியில் யாரும் இருக்க வேண்டாம். சார், வண்டியில் யாரும் சாய்ந்திருக்க வேண்டாம் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. வண்டி இருந்த காரணத்தினால் வண்டி யாரும் சாய்ந்து.